இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடு அப்படின்னா மாடு வாங்கி உடனே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் செனை ஊசி போட்டால் ஒரு பத்து மாதத்தில் வந்து கன்று போடுறோம், அப்புறம் பால் கறந்து ஊற்றலான்றது எண்ணம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய எண்ணம் தான். ஆனால் அதுதான் நடக்கிறது இல்லை. நம்ம வந்து அந்த மாடு வாங்கி எட்டு ஒம்பது மாதம் ஆகுது. ஒரு மூணு மாதம் வா மாடு வாங்கி ஒரு மூணு மாதத்துல வந்து செனைக்கு கத்துச்சு, செனை ஊசி போட்டோம், நிச்சிடுச்சு. மூணு மாதம் வரைக்கும் ஆஹா இது மாசி ஆடாதனால மாடு வந்து செனையாயிடுச்சு, இன்னும் பத்து மாதத்துல வந்து கன்று போட்டுருவோம்னு நினச்சிருந்தோம். ஊசி போட்டு மூணு மாதத்துலேயும் திருப்பணும் மாசி ஆடிச்சு, திருப்பணும் ஊசி போட்டோம், திருப்பணும் மூணு மாதம் இருந்துச்சு. திருப்பணும் மூணு மாதத்துல பார்த்து செக் பண்ணி பார்த்தா அப்புறம் கற்று திருப்பணும் மாசி ஆட ஆரம்பிச்சிடுச்சு. இதை நாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம விவசாயம் பண்ணுறதும் கஷ்டம், மாடு வளர்ப்பும் கஷ்டம். இன்னும் சில பேருக்கு இப்போ நான் இப்போ இப்போ தான் கேள்விப்பட்டேன், ஒரு மூணு ஊசி போட்டு ஒரு மூணு மாதத்துல திருப்பணும் ஊசி, திருப்பணும் ஒரு மூணு மாதம் திருப்பணும் ஊசி, ஏறத்தாழ வந்து ஒரு ஒன்பது மாதம் தொடர்ந்து அதுக்கு வந்து செனை ஊசி போட்டு போட்டு கூட செனை நிற்காத மாடுகள்லாம் இருக்குது. மாடு வளர்ப்பு வந்து நம்ம வந்து ஈஸியாக நினச்சிட்டு இருக்கோம். மாடு வளர்ப்புன்றது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான வேலை. மாடு வந்து சின்ன கை கன்றுக்குட்டியிலேருந்து அது வந்து பயிராகி அது மா அது ஒரு கன்றுக்குட்டி ஈன்று நாம் அதில் பால் கறந்து விக் விற்கும் போது இங்கே வந்து நம்மக்கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த பால் வாங்குறாங்க. ஆனால் வெளியில் வந்து நம்ம தருமபுரி போன்ற பகுதியில் ஐம்பது ரூபாய்க்கும் வெளியே சிட்டியில் எழுபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. டபுள் மடங்கு அளவு வெளியில் ரேட்டு போகுது. ஆனால் இந்த மாடை பராமரித்து அதுக்கு தீனி கொடுத்து கஷ்டப்பட்டு காலைல அஞ்சு மணிக்கு எழுந்து ஆறு மணிக்கு பால் கறந்து ஆறரை மணிக்கு சொசைட்டி ஊற்றுறவனுக்கும், மாலையில் வந்து அதுக்கு மூணு மணிக்கு தண்ணி வச்சு நாலரை மணிக்கு பாலை கறந்து அஞ்சு மணிக்கு சொசைட்டியில் ஊற்றுறதும் இதெல்லாம் வந்து பராமரிப்பு அதிகம். ஆனால் அதிலிருந்து நம்ம கிடைக்கக்கூடிய காசு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. தண்ணி கூட வந்து ஒரு லிட்டர் இருபது ரூபா விற்கிது. அதுக்கு என்ன செலவு பண்ணுறான்? ஒன்றும் இல்லை, தண்ணியை தூக்கி ஆறு ரூபாவில் போடுறோம், அது த ஃபில்டராகி வெளியே வருது இருபது ரூபா. ஒரு பெரிய வேலை ஒன்றுமே இல்லை. அதுக்கு அவன் செலவிட வந்து மூணு ரூபா கூட ஆகாது. ஆனால் பாலுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். இது ஹைடெக்கான தண்ணி, சில பிராண்டட் தண்ணிலாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு கூட விற்கிது. தண்ணிக்கு இருக்கிற மரியாதை கூட இந்த மாடோட பாலுக்கு கிடையாது. மொத்தத்தில் என்ன, விவசாயி என்ன உற்பத்தி பண்ணாலையும் அந்த பொருளுக்கான விலை ஒழுங்கான விலை கிடையாது, அவனுக்கு வந்து வருமானம் கிடையாது, லாபம் கிடையாது. விவசாயத்தை தவிர மற்ற எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் விலை அதிகமாக இருக்குது. அவன் வந்து நல்லா இருக்கிறான். விவசாயி இல்லைன்னா மற்றவன் சோறு சாப்பிட முடியாது. ஆனால் அவனுக்கான வருவாய் வந்து என்றைக்குமே வந்து குறைவு தான். இரு இந்த நிலை இப்படியே இருக்காது. ஒரு நாள் விவசாயி வாழ்வான். நன்றி, வணக்கம்.